அட்சய திருதியை அன்று ஏழைப்பெண் வீட்டில் பொழிந்த தங்க நெல்லிக்கனி. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கேரள மாநிலம் காலடி என்னும் ஊரில் சிவகுரு ஆரியாம்பாள் என்ற தம்பதியருக்கு பிறந்தவர் ஆதிசங்கரர். இவர் சிறு வயதிலேயே குருகுலத்தில் வேதங்களை கற்றுத் தேர்ந்தார். அந்த காலத்தில் குருகுல வழக்கப்படி யாசகம் எடுத்துதான் உணவு உண்ண வேண்டும். அதன்படி ஆதிசங்கரர் யாசகத்திற்காக புறப்பட்டார். சங்கரர் போய் யாசித்த வீடு ஒரு ஏழையின் வீடு. அந்த வீட்டின் முன்பு நின்று பவதி பிச்சாந்தேகி என்று 3 முறை குரல் கொடுத்தார். வீட்டிலிருந்து வெளியே வந்த பெண், அடடா, சூரியனைப் போல ஒளிரும் இந்த பிள்ளைக்கு சாப்பிட தர ஒன்றுமில்லையே என்று நினைத்து வருத்தப்பட்டாள். உடனே துவாதசி நாளில் விரதத்திற்காக வாங்கிய நெல்லிக்கனி ஒன்று இருப்பது நினைவுக்கு வந்தது. பிள்ளையை வெறும் கையோடு அனுப்ப மனது வராமல், ஐயா, தங்களுக்கு இந்த ஏழையின் வீட்டில் இருக்கும் ஒரே ஒரு காய்ந்த நெல்லிக்கனியை தருகிறேன், இந்தாருங்கள் என்று கொடுத்தார். அதை பெற்றுக்கொண்ட ஆதிசங்கரர் ஏழ்மை நிலையிலும் கூட தன்னிடம் இருந்த ஒரே ஒரு நெல்லிக்கனியையும் தானமாக தந்துவிட்ட அந்த பெண்ணின் குணத்தை எண்ணி மகிழ்ச்சி அடைந்தார். அந்த பெண்ணின் ஏழ்மையை போக்க எண்ணிய ஆதிசங்கரர் அந்த வீட்டின் முன்பு நின்றபடி மகாலட்சுமியை நினைத்து மனமுருக வேண்டி கனகதாரா ஸ்தோத்திரம் பாடினார். அப்போது அந்த பெண்ணின் வீட்டுக்குள் தங்க நெல்லிக்கனிகள் பொன்மழையாக பெய்தன. வீடு முழுவதும் தங்க நெல்லிக்கனிகள் குவிந்தன. சற்று முன்வரை பரம ஏழையாக இருந்த அந்த பெண் மிக பெரும் செல்வந்தராக மாறினாள். குடிசை வீடு மாளிகை வீடாக மாறியது. இந்த அதிசய சம்பவம் நிகழ்ந்தது அட்சய திருதியை நன்னாளில்தான். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.